இதுக்கு முன்னாடி முப்பது ஆண்டுகளாக இருந்த முதல்வர்கள் விவசாயிகள் நலனில் அக்கறை கொள்ளலைங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. கலைஞர் உட்பட Jayalalitha, பன்னீர்செல்வம் இவங்க மூணு பேர் இருந்திருக்காங்க. இப்போ பழனிசாமி வந்திருக்கார். நாங்கள் சொல்கிறோம், இவங்க மூணு பேருமே விவசாயிகள் நலனில் அக்கறை கொள்ளலை. அக்கறை கொண்டிருந்தால் கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கியிருப்பாங்க. உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தது. அப்போ மாநாடு வளாகத்துக்குள்ளே கல்லை வைக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணோம். ஆட்சியாளருக்கு ஒரு நெருக்கடி வந்தது. கலைஞர் முந்தைய நாள் அழைச்சார். கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன். இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்தவும் ஆதரவு தாருங்கள்னார். அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுங்கிறத நாடு அறியும். Jayalalitha ஆட்சியில் இல்லாத போது ரெண்டாயிரத்தி எட்டில் ஒன்னே கால் மணி நேரம் பேசணும். பேச்சு பேச்சு முடிஞ்ச பின்னாடி அவங்க சொன்னாங்க, உங்கள் கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை இவ்வளவு நேரம் பேசி நிரூபிச்சிட்டீங்க, இப்போ என்கிட்ட வந்திருக்கீங்க, என்கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லை, எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க? ஆமாம், உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியுங்கம்மா. வர்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நாங்கள் கல் இறக்குறோம். இந்த ஆட்சியாளர் எங்கள் மீது அடக்குமுறையை மேற்கொண்டால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? யோசிச்சுட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன்னு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் கல்லுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டப்பேரவை தேர்தல் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்குவோம்னாங்க. அதுக்கு பின்னாடி அந்த அம்மாவை இறக்குற வரை நாங்கள் சந்திக்கவே முடியல. ஆக எல்லாருமே கல்லுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. சொல்லொன்று நடைமுறை ஒன்று இருக்குது. கனவினும் இன்னாது மண்ணோ சொல்வேறு பட்டார் தொடர்பு. கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. இப்படிப்பட்ட நபருடைய தொடர்பு கனவிலும் கூட இருக்கக்கூடாது வள்ளுவர் சொல்றாரு. ஆனால் இவங்களுடைய நிலைமை என்ன? கனவில் கூட காண முடியாதவங்க, கூட காணக்கூடாதவங்க ஆட்சியிலிருந்து எப்படி இருக்கு நாடு? வேட்டைக்காடாக தான் இருக்கும். ஒரு ஆட்சியாளங்கிறவ நாட்டை வந்து விளைநிலமாக நினைக்கணும், வேட்டைக்காடாக நினைக்கக்கூடாது. இன்னைக்கு வேட்டைக்காடாக நினைக்கிறாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய சொத்து என்ன, ஆட்சியிலிருந்து இறங்கும் போது அவங்களுடைய சொத்து என்ன? இன்னைக்கு மக்கள் வெந்து நொந்து நூலா போயிருக்காங்க. அதாவது பாரத பண்பாடுன்னு ஒன்று இருக்கு, அந்த பண்பாடு தெரிஞ்சுக்கணும். பாரத பண்பாடுனா for every action there is an equal and opposite reaction. தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தனை வியாது அடியிருந்தற்று. உங்க நிழல் உங்க பின்னாடி இருக்குல்லங்க. நீங்க அமெரிக்கா போனாலும் வரும், ஆப்பிரிக்கா போனாலும் வரும். நீங்க செஞ்ச பாவம் பின்னாடி வரும். தக்க நேரத்தில் காலை வாரியே தீரும். எந்த கொம்பனும் தப்ப முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்தில் பெத்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு கையில் சட்டி கொடுத்தோம்னா அதே சட்டி முதுமையில் நம்ம கைக்கு வரும். இதுதான் பாரத பண்பாடுங்கிறது. இதை வந்து யாருமே உணர்றதில்லை.
ஒருத்தர் அம்மா கொஞ்சம் மன்னிச்சுக்குமா, ஒருத்தர் சொன்னாங்க, கொஞ்சம் வல்கராக தான் இருக்கும். இன்றைக்கி எல்லாம் வந்து எல்லாம் பார்க்குறோமே, அது நோட்டுனாவே வருது, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் சொன்னார், அட பாரத பண்பாடுங்கிறது ஒன்றும் கிடையாது, இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது வசதி இருக்குதுன்னு சொல்லி மலாந்து படுத்து சம்பாரிச்சிட்டா, அப்படி சம்பாரிச்சதை அடுத்து குப்புறப்படுத்திக்கிட்டு விட வேண்டியதாக இருக்குது, எந்த கொம்பனதுலேருந்து தப்ப முடியாது, அதுதான்டா பாரத பண்பாடுன்னார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவது முறைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரில் நாட்டுரிமை அமோர் பாட்டுட செயல். அரசியலில் பொது வாழ்க்கையில் தவறு செஞ்சால் மக்கள் தண்டிக்க போகிறதில்ல. நாங்கள்லாம் இரநூறு கொடுத்தா அவனுக்கு போடுவோம், ஐநூறு கொடுத்தா இவங்களுக்கு போடுவோம், ஆயிரம் கொடுத்தா அவங்களுக்கு போடுவோம். இப்படி மாற்றி மாற்றி என் வீட்டில் ஏழு ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன்னு எனக்குன்னு பேரம் பேசி குத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை தண்டிப்பது யார்? தர்மம் தண்டிச்சே தீரும். எந்த கொம்பனும் தப்ப முடியாது. இன்னைக்கு எல்லாம் வந்து வள்ளுவர் வழியில் தான் எல்லாம் இருக்காங்க. நான் தப்புன்னு சொல்லலை. வள்ளுவர் என்ன சொன்னார்? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு உலகம் இல்லாகியாங்கு. அருள் இல்லாம அந்த உலகம் கிடையாது, பொருள் இல்லாம இந்த உலகம் கிடையாது. நீ எந்த உலகத்தில் இருக்கிற? இந்த உலகத்தில் இருக்கிற, உனக்கு பொருள் தான் வேணும். சிறுகனு சேலரை ஓட்டு அரி. இது வள்ளுவர் வழி. இப்படி சொல்லக்கூடிய ஒரு தலைவர்கள் இருக்காங்க. கலைஞர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லவே இல்லை இதுவரையிலும். ஏபிஜே அப்துல் கலாம் வந்து நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தார். அவருடைய பதவி காலம் முடியிற நேரம் மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர். அந்த அம்மா முன்மொழிகிறாங்க, அடுத்து ஏபிஜே அப்துல் கலாம் தான் ரெண்டாவது முறையாக குடியரசுத் தலைவராக வரணும்னு. மற்ற கட்சிகளும் இந்திய அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கலைஞர் என்ன சொல்கிறாரு? கலாம் என்றால் கலகம். எப்படியோ குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் கலகம் வந்து விட்டதுங்கிறார். சொன்னார்ல. சரின்னு ஒரு பதில் எழுதணும். ஐயா, நீங்கள் கலாம்னா கலகம்னு சொல்கிறீங்க. உலகத்தில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது. எந்த மொழியில் சொல்லப்பட்டதுன்னு நீங்கள் பார்க்கணும். அரபு மொழியில் கலாம்னா என்ன அதான் பார்க்கணும் ஒழிய மற்ற மொழியில் வந்து பொருள் எடுத்துக்கூடாது. ரெண்டாவது, அந்த பெயர் அவர் தனக்குத்தானே வைத்து கொண்டது அல்ல, பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர். அதுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் என்ன தப்பு பண்ணார்? சரி, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கீங்க. கழகம்னு என்ன? உங்களை வாழும் வள்ளுவர்னு சொல்கிறாங்க. கழகம்னு என்ன? கழகத்துக்குள்ள காலை வச்சா பாட்டம் போட்ட சேமித்து வச்ச செல்வங்களெல்லாம் பாழ்விட்டு போகும், நல்ல நாகரிக பண்பாடு நாசமாக போகுங்கிறார் வள்ளுவர். கழகம்னு என்ன? சூதாடுகின்ற இடம். சூதுங்கிற அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்றார், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். கழகத்துக்குள்ள கால் வச்சுட்டா பாட்டம் போட்ட சேர்த்து வச்ச சேமிச்சு வச்ச செல்வங்களெல்லாம் பால் விட்டு போகும், நல்ல நாகரிக பண்பாடு நாசமா போகும். அப்படின்னா நீங்கள் தலைமை வகிக்கக்கூடிய அந்த கழகம் ஒரு சூதாடுகின்ற இடமா? என்ன, நீங்க தான் வாழும் வள்ளுவர், நீங்க தான் பதில் சொல்லணுங்க ஐயா. இது வரலும் பதில் சொல்ல. இன்னைக்கு யாராச்சும் சொல்ல சொல்லுங்க.
இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யார் வந்தாலும் சரி, ஆண்டவனையே துணைக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாலும் சரி, நாங்கள் வாதிட தயார். எங்கள் தரப்பில் தப்புன்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்கன்னா எங்களை மாற்றிக்கிறோம். தப்ப தப்புன்னு ஏற்றுக்கொள்பவன் சான்றோன். அதான் வள்ளுவர் சொல்றாரு, சால்பிற்கு கட்டளையாதனில் தோல்வி துளையலார் கண்ணும் கொழல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் என்ன என்றால், தோல்வியை குற்றத்தை ஒப்புக்கொள்பவன் சான்றோன். நிரூபிச்சிட்டாங்கன்னா கள்ளொரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் நிரூபிச்சிட்டா நாங்கள் கோரிக்கை கைவிட்டுறோம், போராட்டத்தை விலக்கிக்கிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இயக்கத்தை கலைக்கிறோம், பத்து கோடி ரூபா பரிசு கொடுக்குறோம். சவால் வர சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்தாலும் சரி, இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் வரலாம். தைரியம் இருந்தால் துணிச்சல் இருந்தால் வர சொல்லுங்க. இது என்ன நாடா வேட்டைக்காடா? திருவிளையாடல்ல ஒரு புலவன் கேட்பான்ல, என்னுடைய பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறதுக்கு யார் இருக்காங்கன்னு அந்த மாதிரி கேட்கறது கல்லு கேட்குது.